கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலுமாய் அன்னாளுடைய ஜெபத்தை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அன்னாள் தனக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தபோது அவள் கர்த்தருடைய சமூகத்திலே சென்று ஜெபம் பண்ணினாள். அன்னாளுக்கு கர்த்தர் பிள்ளையை கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது எல்லாமே ஒன்றாவது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் இந்த சம்பவங்கள் எல்லாம் வருகிறது. கர்த்தர் பிள்ளையை கொடுத்தவுடன் அந்த பிள்ளையை ஆலயத்தில் சென்று அன்னாள் விடும்படியாக செல்வாள். அப்படி சென்றபோது அந்த இரண்டாம் அதிகாரத்திலிருந்து அவள் ஜெபித்த ஜெபம், அதாவது நன்றி செலுத்தி கர்த்தருக்கு ஜெபித்ததான ஜெபத்தை குறித்து கீழே இருக்க வசனங்கள் நமக்கு இரண்டாம் அதிகாரத்தில் தெரியப்படுத்துகிறது. அதுல ஒரு வார்த்தை நமக்கு ஒரு புரியாத ஒரு வார்த்தையாக இருக்கும். இரண்டாம் அதிகாரம் ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல இருக்கக்கூடியதான ஒரு வார்த்தையை நாம் கவனிக்கலாம். திருப்தி அடைந்தவர்கள் அப்பத்துக்காக கூலி வேலை செய்கிறார்கள், பசியாய் இருந்தவர்களோ இனி பசியாய் இரார்கள். அடுத்த வசனம் தான் ரொம்ப முக்கியமான காரியம், நமக்கு சற்று விளங்காத ஒரு காரியம். மலடியாய் இருந்தவள் ஏழு பெற்றாள், அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்படுத்தப்பட்டாள். மீண்டுமாக நான் வாசிக்கிறேன். மலடியாய் இருந்தவள் ஏழு பெற்றாள், அநேகம் பிள்ளைகளை பெற்றவளோ பலட்சியப்படுத்தப்பட்டாள், அதாவது அவமானப்படுத்தப்படுகிறாள். இந்த இடத்துல நல்லா கவனிங்க. ஏழு பெற்றவ கனப்படுத்தப்படுறா, அநேகம் பெற்றவ அவமானப்படுத்தப்படுறா. இந்த காரியம் நமக்கு விளங்கி கொள்றது கொஞ்சம் கடினமா இருக்கு. காரணம் என்னன்னா, அநேகம் பெருசா ஏழு பெருசான்னு பார்த்தா ஏழை காட்டிலும் அநேகம் தான் பெரியது. ஏழை காட்டிலும் அநேகம் தான் பெரியது. அப்ப நியாயப்படி பார்க்கும்போது அநேகம் பெற்றவ தானே அந்த இடத்துல கனப்படுத்தப்படணும். ஆனா இந்த இடத்துல ம ஏழு பெற்றவளை குறித்து வசனம் இங்க பெரிதாக பேசுகிறது. அன்னாள் ஜெபிக்கும் போது இப்படியாக ஜெபிக்கிறாள், மலடியாய் இருந்தவள் ஏழு பெற்றாள், அநேக பெற்றவ ஏழு பெற்றவளுக்கு முன்னாடி அவமானப்படுத்தப்படுகிறாள். அப்ப எப்படி அது அவமானப்படுத்தப்படுவா? நியாயப்படி பார்க்கும்போது அப்படி இல்லையே. ஏழு பெற்றவ தான் அவமானப்படுத்தப்படணும், அநேகம் பெற்றவ அதை காட்டிலும் மேன்மையால பார்க்கப்படணும். அப்ப என்ன காரணம் என்று சொல்லி நான் கர்த்தரிடத்துல ஆவியானவரிடத்துல நான் கேட்டபோது ஆவியானவர் ஒரு காரியத்தை தெளிவாக உணர்த்தினார். ஏனென்றால் அந்த வசனத்தினுடைய வார்த்தையை ஒவ்வொன்றும் நாம் ஆழமாக கவனித்து பார்க்கலாம். மலடியாய் இருந்தவள் ஏழு பெற்றாள். அப்ப மலடினா என்ன அர்த்தம்? மலடி என்றால் அவளுக்கு பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பு ஒரு துளி கூட இல்லை என்று அர்த்தம். ஒரு துளி கூட அவளுக்கு பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. ஆனா அநேகம் பெற்றவளுக்கு பார்த்தீங்கன்னா அநேக வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் அவள் எவ்வளவு வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் அவளிடத்துல அந்த கர்ப்பம் இருக்கிறது. அவளுடைய கர்ப்பம் அடைக்கப்படல, அந்த கர்ப்பம் திறந்து இருக்கிறது. அவள் இன்னும் அநேக பிள்ளைகளை பெற்றெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அவளிடத்துல காணப்படுகிறது. ஆனால் மலடியாய் இருக்கிறவளுக்கு ஒரு துளி கூட வாய்ப்பு அந்த இடத்துல இல்லை. எல்லா வாய்ப்புகளும் அடைக்கப்பட்டு விட்டது. இன்னும் சொல்ல போனா அவளுக்கு கர்ப்பமே இல்லை. இப்படிப்பட்டதான ஒரு தருணம், கர்ப்பமே இல்லாத ஒருத்தலுக்கு ஒருத்தலுக்கு பிள்ளை பெற்றெடுக்க முடியுமா? அவ ஒரு பிள்ளை பெற்றெடுக்கிறதே பெரிய காரியம். ஆனா இந்த இடத்துல வசனம் சொல்லுகிறது, மலடியாய் இருந்தவள் ஏழு பெற்றாள், அநேகம் பெற்றவளோ அவளுக்கு முன்பாக அவமானப்படுத்தப்படுகிறாள். மலடியாய் இருந்தவள், கர்ப்பமே இல்லாதவ, கர்ப்பம் தரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட இல்லாதவ ஏழு பெற்றெடுத்தாள் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியம். அப்ப அந்த இடத்துல அநேகம் பெற்றவளை நம்ம வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எதுங்க பெருசு? ஏழு தான் இந்த இடத்துல பெருசு. ஏன்னா அவள் இடத்துல வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த இடத்துல ஏழு வந்திருக்கு. அப்ப காரணம் என்னன்னா, இதுதான் கர்த்தருடைய கிருபை என்பது. இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அதுதான். கர்த்தருடைய கிருபை இருந்தா போதும், அடைக்கப்பட்ட இடத்துல கர்த்தர் எல்லா காரியங்களையும் ஓபன் பண்ணி விடுவார். வாய்ப்பே இல்லைன்னு நம்ம நினைக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாவற்றிலும் கர்த்தர் அந்த வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுப்பார். முடிந்தது என்று நினைக்கிற தருணத்துல கர்த்தர் மீண்டும் ஒரு பெரிய உயிர்ப்பிப்பை உண்டு பண்ணுவார். ஆகியபடியினாலே நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பது நமக்கு முக்கியம் அல்ல. கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் மலடியாய் இருக்கிறவள் பிள்ளை பெற்றெடுப்பாள். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் பேதையானவன் ஞானியாய் பார்க்கப்படுவான். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் ஒரு மேன்மையான சிங்காசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதற்கு காரணம் அவருடைய கிருபை. இந்த இடத்துல இந்த வசனம் கர்த்தருடைய கிருபையை குறித்து பேசுகிறது. ஏழு பெற்றெடுக்கிறாள், வாய்ப்பே இல்லாதவ ஏழு பெற்றெடுக்கிறாள். வாய்ப்பு இருந்தவ அவளுக்கு எவ்வளவு வேணாலும் பெற்றெடுத்துக்கலாம். அவ இன்னும் எவ்வளவு வேணாலும் பெற்றெடுத்துக்கலாம். ஏன்னா அவளுக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வாய்ப்பே இல்லாதவ ஏழு பெற்றெடுத்தது என்பதுதான் கர்த்தர் செயல். இது போல உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குமானால் கர்த்தரை நோக்கி கேளுங்க, ஜெபம் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு தன்னுடைய கிருபையை அளிப்பார். தகுதி இல்லாத நமக்கு, வாய்ப்பில்லாத நமக்கு அவர் தம்முடைய கிருபையை அளிக்கும் போது வாய்ப்புகள் ஆட்டோமேட்டிக்கா உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.